தஞ்சையில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பம் போட்டியில் கோவை மாவட்ட வீரர் வீராங்கனைகள் தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் வென்று சாதனை. கோவை திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு கோவை மாவட்ட சிலம்பம் கமிட்டி சார்பாக பாராட்டு விழா. தமிழ்நாடு சிலம்பம் கமிட்டி சார்பாக ஐந்தாவது மாநில அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி அண்மையில் தஞ்சையில் நடைபெற்றது. இது கைகோவை, மதுரை, திருச்சி, தஞ்சை என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். மாநில அளவில் நடைபெற்ற இதில் கோவையிலிருந்து ஐந்து வயது முதல் இருபத்தி ஓரு வயது வரையிலான ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கு பெற்றனர். சப் ஜூனியர், சீனியர், யூத் மற்றும் சீனியர் என நான்கு பிரிவுகளில் ஆண்கள், பெண்கள் என தனித்தனியாக போட்டிகள் நடைபெற்றன. தொடுமுறை, ஒற்றை மற்றும் இரட்டை கம்பு என அனைத்து பிரிவுகளிலும் கோவையிலிருந்து சென்ற ஐம்பத்தி இரண்டு மாணவ மாணவிகளும் வெற்றி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். தங்கம், வெள்ளி, வெண்கலம் என பதக்கங்களை குவித்து கோவை திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து கோவை மாவட்ட சிலம்ப கமிட்டியின் தலைவர் தியாகு நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சிலம்பம் கமிட்டி நிர்வாகிகள் சிவமுருகன், அரவிந்த் மற்றும் பயிற்சியாளர் விது சங்கர், பரத் கிருஷ்ணா, மதன், பிரசாந்த் உள்பட மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் யாஷா. நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சிலம்பம் அசோசியேஷன்லேருந்து fifth national fifth state level silambam championship தஞ்சாவூரில் நடந்துச்சு. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். என் கூட ஐம்பத்தி ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அங்கே மொத்தமாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. இண்டிவிஜுவல், தொடுமுறை அப்படின்னு நிறைய ஈவெண்ட் நடந்துச்சு. நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருந்தாங்க. சென்னை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருநெல்வேலி நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே மெடல் அடித்தோம். என் கூட வந்தவங்க எல்லாம் கோல்டு மெடல் அடித்தாங்க. நான் சில்வர் மெடல் அடித்தேன். நெக்ஸ்ட் லெவல் நேஷ்னல் போகணும். அதுலேயும் நாங்கள் நல்லா பண்ணுவோம்னு நினைக்கிறோம். நன்றி.
துவாரகா. நான் வந்துட்டு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் சிலம்பம் கமிட்டியிலிருந்து பேசுகிறேன். நான் நாங்கள் வந்துட்டு தஞ்சாவூருக்கு ஸ்டேட் லெவல் சிலம்பம் காம்படிஷன் போயிருந்தோம். எங்கள் டீம்லேருந்து ஃபிஃப்டி டூ மெம்பர்ஸ் போயிருந்தாங்க. அங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் கிட்டேருந்து வந்தாங்க. நாங்கள் வந்துட்டு அங்கே நிறையா அஹ், அஹ், தொடுமுறை, இண்டிவிஜுவல் இதெல்லாம் வந்துட்டு நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு எங்கள் கோயம்புத்தூர் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து போயிருந்தோம். அண்ட் எங்களை அலோட் பண்ணதுக்கு பேரண்ட்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ்க்கு thank you.
ஹாய், நான் சிவமுருகன், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டியோட செக்ரட்டரி. இப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு ஸ்டேட் லெவல் ஈவெண்ட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு பசங்களை கூப்பிட்டு போயிருக்கோம். ஆஹ் இதுல எல்லாருமே வின் பண்ணியிருக்காங்க. கோல்டு, சில்வர், பிரான்ஸ் மூணு கேட்டகரியில வின் பண்ணியிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா தொடுமுறை தொடுமுறை ஃபைட்ல வந்துட்டு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்துட்டு என்னன்னா நெக்ஸ்ட் லெவல் நேஷனல்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல நடக்க போகுது. ஆஹ் அதுல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எல்லாருமே வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்கமிங் ஸோ நேஷனல், ஸ்டேட் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு கவர்மெண்ட் இதுக்காக வந்துட்டு இப்ப பசங்களை இன்னும் என்கரேஜ் பண்றதுக்காக நிறைய சலுகைகள் கொடுக்கலாம். ஆல்ரெடி டூ பர்சன்ட் ஒதுக்கியிருக்காங்க. இன்னுமே நிறைய வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணி நிறைய பசங்களுக்கு பண்ணா பசங்க வந்துட்டு இதை இன்னும் நிறைய பண்ணுவாங்க.